வணக்கம், நான் சீதா ராஜகோபாலன் பேசுகிறேன். நான் வந்து யூடியூப்பில் அப்பப்போ சின்னதாக தையல் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். நான் இந்த புக்கு வந்து என் பையன் எனக்காக வாங்கி கொடுத்தான். இதை படிக்கலான்னு எடுக்கும் பொழுது நெப்போலியன் சொன்ன ஒரு நாலு வரி பாருங்களேன், ரொம்ப நல்லாயிருக்கு. ஒரு செயலை குறித்து அவனை சுற்றி இருப்போர் எல்லாம் மூளையை கசக்கி கொண்டிருக்கும் பொழுது மிக சாதாரணமான முறையில் அச்செயலை நிறைவேற்றுபவனே ஓர் அறிவார்ந்த மேதையாவான். எவ்வளோ ஒரு ஆழமான வார்த்தைகள் தெரியுமா? எவ்வளோ பேருக்கு இந்த கதை தெரியும்னு தெரியல. மேக்சிமம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஒரு பெரிய கார் கம்பெனி ஒரு கார் தயார் பண்ணுறாங்க. கம்பெனியை விட்டு வெளியில் வரும் எடுத்துகிட்டு வராங்க. அது வெளியில் எடுத்துகிட்டு வர முடியல. அப்போ என்ன செய்கிறாங்க, எல்லோரும் மேலே இடிக்கலாம், கீழே பள்ளம் வெட்டலாம், இந்த மாதிரி ஆளாளுக்கு ஒரு ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. பக்கத்தில் இந்த வாட்ச்மேன் சொன்னாராம், ஐயா நான் ஒரு ஐடியா சொல்லட்டுங்களா? உடனே சரி என்ன சொல்லிட போகிறான் பெருசாக, சரி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை நாலு டயரில் இருக்கிற அந்த காற்றை இறக்கி விட்டுட்டு காரை வெளியில் கொண்டு வந்துருங்க அப்படின்னு ஒரு சாதாரணமாக சொன்னார். நான் இந்த நாலு வரியை படித்தோடனே எனக்கு அந்த கதை தான் ஞாபகம் வந்துச்சு. உண்மையிலுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நீங்கள் இதுக்கு எனக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு கண்டிப்பாக எனக்கு தெரியாது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பிடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. யாரும் பேட் கமெண்ட்ஸ் போடாதீங்க. நன்றி, வணக்கம்.